Praise the Lord. Hallelujah. அந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய நாமத்தினாலே இந்த 4வது மாத கடைசி வரைக்கும் தேவன் நம்மை கரம் பிடித்து கிருபையாக வழி நடத்தி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. தேவனுக்கு நாம் நன்றி செலுத்துவோம். இந்த காலை வேளையில கூட நம்ம உள்ளத்தை பார்க்கிற தேவனுக்குள் நாம் இருக்க வேண்டிய நிலையை கர்த்தர் இந்த வார்த்தையோடு கூட பேச தேவ கிருபை நம்மை ஆசீர்வதிக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தையிலே நம்மை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். நாம் நிச்சயமாகவே தேவனுடைய வார்த்தையினாலே ஆசீர்வதிக்கப்படுகிறோம். உங்களை குறித்தும் உங்கள் பிள்ளைகளை குறித்தும் உங்களுடைய பிள்ளைகளின் பிள்ளைகளை குறித்தும் உங்களுடைய ஒவ்வொரு காரியத்தை குறித்தும் தேவனுக்கு ஒரு சித்தம் உண்டு, ஒரு நோக்கம் உண்டு. அவர் அந்த சித்தத்தின்படிதான் நடத்தி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்கள் மனம் சோர்ந்து போக வேண்டாம். நீங்கள் எல்லா விதத்திலும் நீங்கள் ஒரு சோர்வுற்றவர்களாய் ஆத்துமாவிலே பலன் அற்றவர்களாய் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், ஆண்டவர் இன்றைக்கு ஒரு வார்த்தையோடு உங்களை பலப்படுத்த விரும்புகிறார். இன்றைக்கும் கர்த்தர் தீர்க்க தரிசனமான வார்த்தை உங்களோடு பேசுகிறார். ஆபகூக் எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். கை உயர்த்தி ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், தேவனுக்குள் களி கூறுங்கள், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருங்கள். காரணம் என்ன? இந்த தீர்க்க தரிசியை பாருங்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் சிறையிருப்புக்குள் இருந்த நாட்களிலே அவருக்கு ஒரு பாரத்தை அவர் கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுக்கிறார். அவருடைய பாரங்கள் எல்லாமே, நான் எல்லா நிலையிலும் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்குள் களி கூறுவேன். அல்லேலூயா. இந்த சூழ்நிலையை பாருங்கள். அதற்கு முந்தின வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமற் போனாலும், ஒலிவ மரத்திலே பலன் அற்று போனாலும், வயல்களில் தானியத்தை விளைவியாமற் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்தில் மாடு இல்லாமல் போனாலும், எல்லா நெகட்டிவ், எல்லா லாஸ், ஃபெயிலியர், இப்படிப்பட்ட நிலைமையில் ஒரு மனுஷனுடைய உள்ளம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது. தேவனுக்குள் களி கூறுகிறது. பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில கூட சில இழப்புகளை சந்தித்து கொண்டிருக்கலாம், சில வேதனைகளை சந்தித்து கொண்டிருக்கலாம். எங்க திரும்பினாலும் நெகட்டிவாகவே இருக்கலாம். கவலைப்படாதீங்க. வேதம் சொல்லுகிறது, நெகேமியாவின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே, ஜனங்கள் விசாரப்பட்டு பயந்து வேதனைப்பட்ட நேரத்திலே பாவத்தை அறிக்கையிட்டு மனம் திரும்பி அவர்கள் ஆண்டவர் பக்கம் அவர்கள் கடந்து வந்த பிறகு நெகேமியா சொல்லுகிறார், நீங்கள் விசாரப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்களுடைய பலன். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு பலன் தருகிறார், நம்முடைய புதிய வாழ்க்கைக்கு நேராக நம்மை கொண்டு போகிறார். அது மாத்திரமல்ல, வனாந்தர வனாந்தரமாய் ஓடின ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த தாவீது சங்கீதம் 34:1 சொல்லுகிறார், நான் கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போது வாயில் இருக்கும். அது மாத்திரம் 119ஆம் சங்கீதத்திலே பார்க்கும் பொழுது வேதம் மன மகிழ்ச்சி. இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். உங்களுக்குள் ஒரு மன மகிழ்ச்சி பலன், ஆண்டவருக்குரிய பலன். இப்பொழுது ஆண்டவர்கிட்ட கேளுங்க, என் பிரச்சனை எதுவாக இருந்தாலும், என் போராட்டம் எதுவாக இருந்தாலும், என்னுடைய வியாதி, என்னுடைய குறை, என்னுடைய எல்லா விதத்திலும் தோல்வி, நஷ்டம் எதுவாக இருந்தாலும் நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுவேன் சொல்றவங்க இப்பொழுது கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, தேவனுக்குள் களி கூற செய்கிறவரே, எல்லாம் இழந்த பொழுதும் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்கிற ஒரு பலன் ஆண்டவரே, பாவத்தை அறிக்கையிட்டு மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருத்தருக்குள்ளும் நீர் தாமே களி கூறுதலின் பலனை கொடுக்கிறீர். வேதம் மன மகிழ்ச்சி என்று சொல்லப்படுகிறது. வேதத்தை வாசித்து ஒவ்வொரு நாளும் திட மனதிலே மகிழ்ச்சியா இருப்பது, எதை இழந்தாலும் ரட்சிப்பை இழக்காமல், அன்பை இழக்காமல், தேவ சமாதானத்தை இழக்காமல் இருக்கிற ஒரு பெரிய மனமகிழ்ச்சி தாவீதுக்குள் வந்தது போல கர்த்தாவே, ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆண்டவரை களி கூறுதலுக்குள் கொண்டு வாரும். இந்த 4ஆம் மாதத்திலிருந்து ஒரு ஆண்டவர், இந்த மாதம் முடிவிலிருந்து ஒரு அற்புதம் நடக்கட்டும், விடுதலை உண்டாகட்டும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் களி கூறுகிற அத்தனை பிள்ளைகளையும் நீர் தாமே திரும்ப ஆண்டவரை பலப்படுத்தி ஆசீர்வதியும். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுக்காக சிலுவையிலே யாவையும் செய்து முடித்த தேவன் ஒவ்வொருவரையும் களி கூற செய்யும். எல்லா தோல்விகள், வேதனைகள், வியாதிகள், பிரச்சனைகள் நீங்கி அதன் நடுவிலே ஒரு மனமகிழ்ச்சியை கொடுத்து ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் தேவனுக்குள் களி கூறுவோம், பலனடைவோம். ஆமென்.